Hi guys, welcome to Cinema for Life YouTube channel. இன்னைக்கு நான் என்ன வீடியோவோட வந்திருக்கேன்னா, இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் தமிழ் சினிமாவில் நல்ல படமே வர்றதில்ல, வெறும் மலையாள படங்கள் தான் இங்கே பெருசாக ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு பேச்சு ரொம்ப அதிகமாகவே போயிட்டுருக்கு. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ கூட ரீசெண்டாக பிரேமலு, ஆவேசம் போன்ற படங்கள் இங்கே பெருசாக ஜெயிச்சதை நம்ம பார்த்தோம். ஆனால் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம தமிழ் சினிமாவோட பிக் ஹீரோக்கள், அதாவது பெரிய ஸ்டார்ஸ்னு சொல்லப்படுற தலைவராக இருக்கட்டும், உலகநாயகனாக இருக்கட்டும், தளபதி, தலைன்னு எல்லாரும் அவங்களோட அடுத்தடுத்த படங்களோட ரெடியாக இருக்காங்க. இன்னைக்கு யார் யார் என்னென்ன படங்களோட வரப்போகிறாங்க, அது எவ்வளோ பெரிய இம்பேக்ட் ஆக போகுது அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதில் ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற படத்தோட பேர் கோட். எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். தளபதி முத முறையாக வெங்கட் பிரபுவோட கூட்டணி வைக்கிறாரு. வெங்கட் பிரபு பெரிய பெரிய ஹீரோவான அஜித்தா இருக்கட்டும், சிம்புவா இருக்கட்டும், எல்லாருக்கும் பெரிய பெரிய ஹிட்டா மங்காத்தா, மாநாடு போன்ற படங்களை கொடுத்துருக்காரு. அதே மாதிரி ஒரு படத்தை தான் தளபதிக்கும் கொடுத்து தளபதியோட கெரியர்ல இதோ இதுக்கு அடுத்து ஒரு படம் தான் அவர் நடிக்க போறாரு. அதோட அந்த படம் அவரோட சினிமா லைஃபையே முடிச்சுட்டு அவர் பொலிட்டிக் பொலிட்டிக்கலாக அவர் போக போறாரு. அந்த வரிசையில் பார்த்தோம்னா இது ரொம்ப முக்கியமான படமாக அவருக்கு இருக்கும். அதுவும் இல்லாமல் விபியோட ஒரு ஆஸ்தான மியூசிக் டைரக்டரான யுவன் சங்கர் ராஜா தான் இந்த படத்துக்கு மியூசிக் போறாரு. ரீசெண்டாக கூட அதுலேருந்து விசில் போடுன்னு ஒரு சாங் கூட ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அது கூட இப்போ சோசியல் மீடியாவில் சரியான வைரலாகி போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது தளபதி, விபி, யுவன் இந்த காம்போவே ரொம்ப ரொம்ப புதுசான காம்போ. இது வரைக்கும் தமிழ் சினிமா இந்த மாதிரி ஒரு காம்போவை பார்த்ததே இல்லை. கண்டிப்பாக அந்த படம் ஒரு பெரிய வெற்றி பெறும் அப்படின்றது தான் எல்லாரோட ஆசையும் என்னோட ஆசையும். அது நடக்குதான்னு பார்ப்போம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற படத்தோட பேர் vidamuyarchi. தளபதி, தலை எல்லாம் அப்படி தானே. தலை அடுத்து மகிழ் திருமேனியோட மகிழ் திருமேனியோட சேர்ந்து பண்ணுற படம் தான் vidamuyarchi. இந்த படத்தில் இன்னும் மற்ற யாரும் பெருசாக இவங்க தான் நடிக்கிறாங்கன்றது நமக்கு இன்னும் வெளியே தெரியல. ஆனால் இப்போ கரெக்டாக ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அதில் ஆரவ் இருக்காரு. அதுவும் ஒரு ட்ராவல் சம்மந்தப்பட்ட கதையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த படம் ரொம்ப பெரிய ஒரு இதாக போகும். ஏன்னா மகிழ் திருமேனியோட பழைய படங்கள் நம்ம பார்த்துருப்போம், அது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். தலையோட தலைவும் இப்போ எல்லா ரீசெண்டாக நடித்த எல்லா படங்களையும் ஹிட் கொடுத்துட்டு வராரு. ஸோ கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் சேர்றது வந்து ஒரு முக்கியமான படமாக இருக்குன்னு தான் நம்ம நினைக்கிறோம். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற மூணாவது படம் indian two. Indian உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சங்கரன் கமல்ஹாசனோட காம்போல ரிலீஸ் ஆன ஒரு மெகா ஹிட் திரைப்படம். அந்த படத்தோட பார்ட் டூன்றதை இங்கே பெரிய ஒரு எல்லாருக்குமான ஒரு எதிர்பார்ப்பு கிரியேட் பண்ணியிருக்கு. அந்த படத்தில் அனிருத் வேற இசையமைக்கிறாரு. நம்ம ஏற்கனவே அந்த படத்தோட ட்ரெய்லர் அதெல்லாம் பார்த்துருக்கோம். அது பொலிட்டிக்கல் சம்மந்தமாக அந்த ட்ரெய்லரில் நிறையாவே இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக அந்த படம் ஒரு பொலிட்டிக்கல் சம்மந்தமான படமாக தான் இருக்கும். ஏன்னா பார்ட் ஒன்னு பார்க்கும்போது. ஸோ இது வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த படம் எப்படி வருது. இந்த படமும் சீக்கிரமே ரிலீஸ் ஆக போகுது.
இது போக இன்னும் நிறையா படங்கள் இருக்குது. அடுத்ததாக நம்ம சியான் விக்ரம் அவரோட தங்கலான் படம் இருக்குது. அந்த படம் பாரஞ்சித் அவரோட சேர்ந்து பா நம்ம அவர் நடிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்ருக்கோம் அவர் இயக்கத்தில். அந்த படத்தில் அந்த ட்ரெய்லர் இது எல்லாமே நம்ம பார்த்தோம். செம்ம சூப்பராக இருக்குது. அவரோட கேரக்டர், அவரோட காஸ்டியூம் எல்லாமே வேற மாதிரி இருக்குது. ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் க்ரியேட் பண்ணியிருக்குன்னு தான் சொல்லணும். அது போக மாளவிகா மோகன் அவங்களோட டப்பிங் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ரீசெண்டாக கூட அவங்க அதோட அதை பற்றின வீடியோஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, அதையும் நம்ம பார்த்தோம். அப்புறம் அடுத்து முக்கியமான ஒரு படம் கங்குவா. சூர்யா சார் நடிப்பில் சிவா டைரக்ஷனில் அந்த படம் வரப்போகுது. சிவா சார் ஆல்ரெடி பெரிய பெரிய ஹீரோக்களான அஜித் சார், ரஜினி சார் கூடலாம் டைரக்ஷன் போயிருக்காரு. ஆனால் இப்போ அவரோட ஜோனை விட்டு வெளியே வந்து ஒரு பெரிய ஒரு பேன் இண்டியா ஃபில்மாக கிட்டத்தட்ட இங்கிலீஷ், தமிழ், தெலுங்குன்னு நிறையா லாங்குவேஜில் அந்த படம் ரிலீஸ் ஆகுது. அதோட டீசரும் பார்த்தா டீசர் ட்ரெய்லர் அதெல்லாமே அதோட மேக்கிங் வேறு மாதிரி இருக்குது. வெயிட் வெயிட் பண்ணி பார்ப்போம், சூர்யா சாருக்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக்காக இருக்கும் அப்படின்ட்டு. இது போக இன்னும் அனௌன்ஸ்மெண்ட்டில் இருக்கிற நம்ம தலைவரோட கூலி, அது போக சூர்யா சார் வந்து அடுத்து கார்த்திக் சுப்புராஜ் சார் கூட ஒரு படம் பண்ணுறாரு, சிவகார்த்திகேயன் சார் அம அமரன் ஒரு படம் பண்ணுறாரு, அஜித் சாரோட குட் பேட் அக்லி, இந்த மாதிரி நிறையா படங்கள் அடுத்தடுத்து அடுத்து வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ தமிழ் சினிமாவோட பெரிய ஹீரோக்கள் உங்களுக்கே தெரியும், அவங்க வருஷத்துக்கு ஒரு ரெண்டு படம் நடிச்சாங்கன்னா அது வந்து தியேட்டர்ஸ் ஓனர்ஸுக்கும் சரி ரசிகர்களுக்கும் அது பெரிய ஒரு பலமாக இருக்கும். ஸோ அது தமிழ் சினிமாக்கே ஒரு பூஸ்டாக இருக்கும். அதை வந்து இப்போது அடுத்தடுத்தது வரப்போகுது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம் தான். இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கும்னு நினச்சிருக்கேன் நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்கும் வரை பை பாய்.